நீங்கள் இணைந்திருப்பது முதன்மை செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ஃபாரிகா ஃபைசல். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலிய சிறையில் நடக்கும் கொடுமைகள் விவரிக்கும் பலஸ்தீனிய பத்திரிகையாளர். காசா அமைதி ஒப்பந்தத்தின்படி ஏழு இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவித்துள்ள ஹமாஸ். காசா அமைதி திட்டத்தை மேற்பார்வையிட டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் விஜயம். கல்கிச நீதிமன்ற சம்பவம், போலீஸ் உத்தியோகத்தர் பிணையில் செல்ல அனுமதி. மின்சார கட்டணம் திருத்தம் தொடர்பாக இறுதி தீர்மானம் நாளை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இஸ்ரேலிய சிறைகளில் கொடுமைகள் மற்றும் உணவு பற்றாக்குறை முன் எப்போதும் இல்லாத அளவை எட்டியுள்ளதாக பலஸ்தீனிய பத்திரிகையாளர் அலா ரிமாவி தெரிவித்துள்ளார்.
குற்றம் சாட்டப்பட்டு அல்லது விசாரணை இல்லாமல் இரண்டு ஆண்டுகள் இஸ்ரேலிய சிறையில் அடைக்கப்பட்டிருந்து கடந்த வாரம் விடுவிக்கப்பட்ட பின்னர் அலா ரிமாவி இதனை தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், நான் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது எனது எடை தொன்னூற்றி ஏழு கிலோவாக இருந்தது. ஆனால் இப்போது எடை வெறும் நாற்பத்தி ஏழு கிலோ மட்டுமே இருக்கிறது. அத்துடன் நான் என் மகள்களை கட்டியணைத்த போது அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், அப்பா நீங்கள் எங்களை காயப்படுத்துகிறீர்கள், ஏனெனில் என் எலும்புகள் வெளியே நீட்டியிருந்தன. அது அவர்களுக்கு வலியை ஏற்படுத்தின. மேலும் அவர் கூறுகையில், அதோடு எனது சிறை தோழர் ஃபாரூக் பலவீனமானவராக இருந்தார். அவர் தனது மகளை எப்படி நேசித்தார் என்பதை சொல்ல சொல்ல சிறிது சக்தி பெற்றார். நான் அவரிடம் நீ பிழைப்பாய் என்று சொன்னேன். அத்துடன் விடுதலைக்கு முன் என்னை பார்க்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் நான் விடுதலையானதும் அவர் இறந்துவிட்டார் என அறிந்தேன். மேலும் மக்கள் மயக்கமடைந்து சரிந்து விழுந்து இறந்து போனதை நான் பார்த்தேன். ஆனால் எனக்கு அவர்களுக்கு உதவி எதுவும் செய்ய முடியவில்லை என்றும் இஸ்ரேலிய சிறையில் நடக்கும் கொடுமைகளை பற்றியும் உணவு பற்றாக்குறை பற்றியும் அவர் விபரித்திருந்தார்.
ஹமாஸினால் பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகள் ஏழு பேர் இஸ்ரேலுக்கு திரும்பிவிட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு இடையிலான இரண்டு வருட போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அமைதி திட்டத்தின் முதல் படியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பணைய கைதிகள் மற்றும் கைதிகளை பரிமாறிக்கொள்ளும் செயல்முறை தொடர்பாக முதலில் ஏழு பணைய கைதிகளை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஹமாஸ் இன்று விடுவித்துள்ளது. அத்தோடு ஹமாஸ் உயிருடன் உள்ள இருபது பணைய கைதிகளையும் இறந்த இருபத்தி எட்டு பணைய கைதிகளின் உடல்களையும் விடுவிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இஸ்ரேலிய அமைச்சரவை ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு பலஸ்தீன கைதிகளை விடுவிக்க ஒப்புதல் அளித்துள்ளது. முன்னர் அங்கீகரிக்கப்பட்ட எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டாக இருந்தது. ஆனால் சர்வதேச ஊடகங்கள் இப்போது விடுவிக்கப்படவுள்ள பலஸ்தீன கைதிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டாக திருத்தப்பட்டுள்ளதாக கூறுகின்றன.
இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு இணங்கியதை அடுத்து காசாவில் அமைதி ஏற்பட்டுள்ள நிலையில் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் விஜயம் மேற்கொண்டுள்ளார்.
இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள ட்ரம்பை இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் மற்றும் பிரதமர் நெதன்யாகு ஆகியோர் வரவேற்றுள்ளனர். ஹமாஸ் அமைப்பினால் ஏழு இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டதை அடுத்து ட்ரம்ப் இஸ்ரேல் சென்றுள்ளார். இந்த நிலையில் விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகளின் குடும்பத்தினரை ட்ரம்ப் சந்தித்ததோடு இஸ்ரேல் நாடாளுமன்றத்திலும் உரையாற்ற உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதனை அடுத்து தனது இஸ்ரேல் பயணத்தை நிறைவு செய்து கொண்டு அங்கிருந்து ட்ரம்ப் எகிப்து செல்ல உள்ளார். மேலும் எகிப்தில் இன்று நடைபெறும் காசா அமைதி உச்சி மாநாட்டிலும் பங்கேற்க உள்ளார்.
கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் சட்டத்தரணி ஒருவரை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரணை செய்த கல்கிசை நீதவான் பசன் அமரசேன குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தருக்கு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இரண்டு சரீர பிணைகளின் அடிப்படையில் பிணை வழங்கியுள்ளார். மேலும் நீதவான் இந்த வழக்கை இணக்கம் பெறும் நோக்கில் இணக்க சபைக்கு அனுப்புமாறு உத்தரவிட்டுள்ளார். அத்தோடு வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை எதிர்வருகின்ற நவம்பர் பதினேழாம் திகதி நடைபெறும் என கல்கிசை நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இதேவேளை பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பிறகு குறித்த போலீஸ் அதிகாரிக்கு நீதிமன்றத்திற்கு வெளியே அமோக வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அந்த விடயம் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். சட்டத்தரணியின் அநாகரிகமான செயல் நீதிமன்ற அவமதிப்பாகவே கருதப்பட வேண்டும் எனவும் குறித்த சட்டத்தரணிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சட்டத்திற்கு மேல் எவரும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை சட்டத்தரணியுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தருக்கு ஏதேனும் அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் அதற்காக குரல் கொடுக்க தயங்கப் போவதில்லை எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் திணைக்களத்திற்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் தாம் இந்த விடயத்தில் தலையீடு செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த சம்பவம் தொடர்பில் பக்கசார்பற்ற விசாரணைகள் நடத்தப்படும் என போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நாளைய தினம் நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தப்படவுள்ளதாகவும் இந்த நடவடிக்கைக்கு சட்டமா அதிபர் திணைக்களம் ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நாளை அறிவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டிற்கான இறுதி மின்கட்டண மாற்றம் தொடர்பான இறுதி தீர்மானம் நாளை வெளியிடப்படவுள்ளது. அத்தோடு மின்சார கட்டணத்தை ஆறு தசம் எட்டு சதவீதம் உயர்த்தும் வகையில் இலங்கை மின்சார சபை யோசனையொன்றை முன்மொழிந்திருந்தது. மேலும் இந்த மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை நீடிக்கும் ஆண்டின் இறுதி காலாண்டுக்காக இந்த கட்டண திருத்தத்தை மின்சார சபை முன்மொழிந்திருந்தது. அதேவேளை இந்த முன்மொழிவை சார்ந்த பொது கருத்து சேகரிப்பு கடந்த செப்டம்பர் பதினெட்டாம் திகதி கிழக்கு மாகாணத்தில் தொடங்கப்பட்டு இறுதி அமர்வு அக்டோபர் எட்டாம் திகதி மேல் மாகாணத்தில் நடைபெற்றது.
அந்த கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் கருத்தில் கொண்டு மின்சார கட்டண மாற்றம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படும் என்பது குறித்த இறுதி தீர்மானம் நாளை அறிவிக்கப்படும். அதேவேளை இந்த ஆண்டின் மூன்றாவது மின்கட்டண மாற்றத்தை சார்ந்த கருத்து சேகரிப்பு அமர்வுகளில் சுமார் ஐநூறு பேர் தங்களது கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் சமர்ப்பித்திருந்தனர். இதற்கிடையில் மின்சார சபையின் மறுசீரமைப்பு முறையாக முன்னெடுக்கப்படாவிட்டால் எதிர்காலத்தில் மின்கட்டண உயர்வை தடுக்க முடியாது என இலங்கை மின்சார சபை சுயாதீன தொழிற்சங்கம் எச்சரித்துள்ளது. அத்துடன் தங்களது சங்கம் தற்போது மின்சார சபை மறுசீரமைப்புக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளையும் ஆரம்பித்துள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்த தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.